அன்பார்ந்தோர்க்கெல்லாம் என் அன்பு வணக்கங்கள் தர்ம தேவதை மாண்டவயர் மகாபாரத விதுரன் நல்ல மகாபாரத தெரிஞ்சவங்களுக்கு இந்த பெயர்களை பார்த்த உடனேயே நான் என்ன பேச போகிறேன் என்று நல்லா தெரியும் மகாபாரதத்தை நன்கு படித்தவர்களுக்கு தெரியும் ஆகவே மகாபாரதத்தை நன்கு தெரிந்தவர்கள் இந்த தலைப்பில் நான் எப்படி பேச போகிறேன் என்பதை பார்த்துக் கொள்ளுங்கள் தெரியாதவர்களுக்கு நான் பேச பேச என்ன பேச போகிறேன் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள் அதாவது ஒரு ஒரு முனிவர் சக்தி வாய்ந்த தவ வலிமை பொருந்திய ஒரு முனிவர் நாட்டுக்கு பக்கத்துல ஒரு ஊர்ல ஊருக்கு பக்கத்துல ஒரு வனத்துல ஒரு பகுதியில தனக்கென்று ஒரு தவச்சாலை ஒரு ஆசிரமம் அமைத்துக் கொண்டு அங்கே தவ வாழ்க்கை நடத்தி கொண்டிருப்பவர் அந்த முனிவர் மாண்டவையர் அவர் ஒரு நாள் வீட்டுக்கு வெளியில ஒரு மரத்துக்கடியில் உட்கார்ந்து ஆழ்ந்த தவத்தில் மௌனத்தில் தவம் செய்து கொண்டிருக்கிறார் அப்போ சில திருடன் பொருள்களை திருடிட்டு உடையாடுறானுங்க அந்த திருடங்களை துரத்திட்டு அரண்மனை சிப்பாய்களும் படை தலைவனும் உடையாடுறாங்க துரத்திட்டு வர்றாங்க வேகமா வந்த திருடுன்னு பாக்குறானுங்க டக்குன்னு தப்பிக்கிறது இந்த ஆசிரமம் கண்ணுல பட்டதையும் இந்த ஆசிரமத்துக்குள்ள உள்ள போய் ஒளிஞ்சுக்கிறானுங்க இந்த திருடு பொருளில ஒரு மூளை நல்லா பெரியாத ஒழிச்சு வச்சுட்டு இவனுக்கு ஒரு மூளையை போய் நல்லா இப்படி ஒளிஞ்சுக்கிறானுங்க தொடச்சிட்டு வந்த சிப்பாய்கள் அந்த படைத்தளபதியெல்லாம் பாக்குறேன் நான் துரத்திட்டு வந்து எந்த பக்கம் போனான்னு பாக்குற பாக்குறேன் ஏன்னா ஆசிரமம் இருக்கு பக்கத்துல இவ இங்க ஒரு முனிவர் சாமியார் இருக்கான்ட்டு இருக்கிறாரு சரி இவர்கிட்ட க டக்குன்னு தெரியுமிலான்ட்டு ஐயா இந்த பக்கம் திருடனுங்க எல்லாம் ஒடியா இருந்தானுங்க இந்த பக்கம் கொஞ்சம் பேர் ஒடியாந்தானுங்க அவனுக்கு திருடனுங்க அவனுக்கு எந்த பக்கம் போனானுங்க உங்களுக்கு சொல்லுங்க சீக்கிரம் சொல்லுங்க அப்படிங்கிறாங்க அவர் ஒன்னும் பேசல அவரு பேசாம அமைதி ஆழ்ந்த அமைதியில இருக்காரு மறுபடியும் அதத்தி படை படத்தில யோ கேக்குறவே சாமியார் எந்த பக்கம் போனாங்கன்னு கேட்க கொஞ்சம் கூட காதல் இல்லையா அந்த திரு அவளுக்கு திருடுவது எந்த பக்கம் போனாலும் சொல்லுன்னு கேட்குறாங்க அப்பவும் அவர் பேசுகிற ஏன்னா மிக ஆழ்ந்த மோன நிலையில் இருக்கிற போது அவருக்கு எதுவும் கேட்கவில்லை என்ன பண்ணுறா என்னடா இருந்தால் ஒன்றும் பேச மாட்டேங்கிறான்னு ஓடி போய் இப்போ அந்த ஆசிரமத்துக்குள்ளே போய் பார்த்தலான்னு போய் பார்க்குறான் அங்கே கரெக்டாக போனால் அந்த அந்த பக்கம் பொருள் கிடைக்கும் இந்த பக்கம் பார்த்தோம் ஒரு பக்கம் இவ்வளவு ஒழிஞ்சிட்டு இருக்கான் திருடங்க அப்போ தான் படைத்தலைவன் என்ன யோசிக்கிறான்னா இத வச்சு ஓ இந்த பிராமணம் வந்து திருட்டு கூட்டத்தை வச்சு இங்க திருட்டு தொழில் நடத்திட்டு இருக்கிறான் இந்த திருடலுக்கு இந்த பிராமணம் தான் தலைவன் அதனாலதான் கேக்குறப்ப அப்படியே மௌனத்தில் இருக்கிற மாதிரி நடிச்சுக்கிட்டு பதில் பேசாம இருந்தானா இரு பேசுகிற அந்த சிப்பாய்கள் எல்லாம் அங்கேயே காவலுக்கு வைத்து விட்டு நேரம் அரசங்கிட்ட போறான் போய் சொல்றான் இந்த மாதிரி நடக்குது திரு திருடலுக்கு திருடிட்டு போனான் அவனுக்கு அங்க தவசாலைக்குள்ள ஆசிரியத்துக்குள்ள போனானுங்க இந்த சாமியார்கிட்ட கேட்ட ஒண்ணுமே பதில் பேசல இந்த சாமியார் தான் திருநெல் தலைமை நாட்டு அங்க அப்படியே தவ வேஷம் போட்டு போட்டுக்கிட்டு அப்படி இவங்களை அனுப்பிச்சு கொள்ளையடிச்சு வாழ்ந்துட்டு இருக்க இருக்குதுன்னு சொல்லிடுறான் இந்த அரசன் தீர விசாரிக்காம அப்பவே அவன் தண்டனை அறிவிச்சிடறான் ஓ இப்படி சா முனிவர் வேஷத்துல இருந்துகிட்டு மக்களை ஏமாற்றி வாழ்ந்துட்டு இருக்கிறானா நீ போய் அவனை சூளத்துல குத்தி ஏத்திருன்னு தீர்ப்பு சொல்லிடுறான் அவன் படைத்தலைவன் வர்றான் வந்த உடனே ஒரு மாண்டவையரை சூடத்தில் குத்தி ஏத்திட்டு அந்த பொருளை எல்லாம் கொண்டு போய் அரசாங்க போயிடறான் வெகு காலமாகி ஒரு சாகாம உயிரோட இருக்கிறார் மாண்டவயர் மரணமே அடையவில்லை சூடத்தில் குத்தி குத்தி குடி அப்படியே இருக்கிறார் இது அந்த வனம் முழுவதும் ஆங்காங்கே தவம் செய்து கொண்டிருக்கிற தவசீல தவ முனிவர்கள் தவசீலர்களுக்கெல்லாம் இது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் அந்த செய்தி பறவை எல்லாம் அந்த த அந்த வனம் முழுதும் தவம் செய்து கொண்டிருந்த யோகத்துல யோகம் செய்து கொண்டிருந்த முனிவர்களெல்லாம் அங்க வந்து குவிஞ்சிடறாங்க குவிஞ்சு பார்த்து கேட்கறாங்க மாண்டவையரே என்ன இது இப்படிப்பட்ட கொடூரமான தண்டனை எதனால யாரு கொடுத்ததுன்னு அவங்க ஒரே அவங்க அவங்களால மனசு தாங்க முடியல இவருக்கு அப்படி அந்த சூழத்தில குத்தி அப்படி அந்த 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 சூழத்தை அப்படியே ரத்தபடி இருக்கிறது இந்த செய்தி அரசனுக்கும் போகுது இந்த மாதிரி சூளத்துல குத்தி ஏத்தப்பட்ட அந்த சாமியாரு சாகுல அண்ணன் ஆகலை எதுவும் இல்லாம உயிரோடு இருக்கிறாரு சுத்தியும் அங்க வனம் முழுங்க இருக்கு முனிகர்களா வந்து கூட்டிட்டாங்க செய்தி போனதே அந்த நாட்டினுடைய அரசன் அலரை அடித்து வியந்து திகிலாகி பறந்து அடிச்சுட்டு பதறிட்டு படைச்சு பாய்கள் பரிவாரத்தையில கூட்டிட்டு பறந்துட்டு வர்றான் மனத்துக்கு வந்து பார்த்தா அப்படியே குத்தப்பட்ட நிலையில் உயிரோடு அப்படியே அந்த வேல் வேல்ல இருக்கு குத்தப்பட்ட வேல்ல சோளம்ங்கிறதுல அதிர்ந்து போய் பிரமிச்சு போய் உடனடியா படைச்சு பாயும்போது முதல்ல அவரை இறக்குன்னு இறக்கி அவர் இறக்குனதி அவர் எப்பும் போல நல்லா நல்லா இறங்குறாரு இறங்கி இருந்தாலும் வலிச்சிருக்கும் சோளத்துல குத்தி ஏத்திருந்து ஆனால் அவர் தவ நிலையிலே இருந்ததுனால மரணம் இல்லை மரணத்துக்கு ஒப்பான துன்பம் இருந்திருக்கும் இறக்குனதி வலிதான் ஆனாலும் அவர் அவர் இறங்கி நிற்கிறாரு அப்படியே பார்க்கறாரு எல்லாத்தையும் அரசன் பார்க்கிறாரு அரச சட்டார் அவர் கால்ல நெடுஞ்சான்களே விழுந்துட்டான் சாமியை என்னை மன்னிச்சிருங்க நான் எனக்கு தெரியாது என்னதுன்னு தெரியாமல் நான் தீர விசாரிக்காம நான் அந்த அபவாதத்தை இந்த பாவத்தை விட்டேன் இந்த தவறை செய்து விட்டேன் என்னை தயவு கூர்ந்து மன்னிக்க வேண்டும்னு கால் விழுந்து கெஞ்சறான் கதையை அணுகுறான் அவர் முனிவர் அரசனே நீ நியந்திரி நீ எழு உன்மீது எனக்கு எந்த கோபமும் இல்லை எந்த வருத்தமும் இல்லை உன்னை நான் எதுவுமே செய்ய மாட்டேன் ஏன்னா சாபம் கொடுத்துடுவாஹே அந்த பயத்துலதான் உழுதுட்டான் என்னடா நான் விசாரிக்காம தமிழர் உழுத்துட்டுறேன் உனக்கு எதுவுமே நான் செய்ய மாட்டேன் நீ எந்திரின்னு சொல்லிட்டு கூடியிருந்த முனிவர்கிட்ட இருங்க வர்றேன் சொல்லிட்டு நேரா கிளம்பி போறார் எங்க தர்ம கிட்ட போறார் தர்ம தேவதை ஆசிரத்தில் அமர்ந்து இருக்கிறாங்க போய் எதிர்க்கிறார் தாயே தர்ம தேவதையே இப்படிப்பட்ட உபத்தரவும் எனக்கு நேருகிற அளவிற்கு நான் செய்த கர்மம் என்ன நான் தெரிந்து கொள்ள ஆசைப்படுகிறேன் இப்படிப்பட்ட துன்பத்தை நான் அடைஞ்சேன் அல்லவா உயிர் போகல ஆனா எத்தனை வலி அந்த துன்பத்தை நான் அடைஞ்சிருக்கிறேன் கடுமையான ஒரு வேதனையை நான் அடைஞ்சிருக்கிறேன் உயிரும் கூட போயிருக்கலாம் உயிர் போகாத அந்த வேதனை இருக்குது உயிர் போயிட்டா கூட ரெண்டு நிமிஷத்துல போயிட அந்த வேதனை ஆனால் இத்தனை காலமும் நாட்களும் பல நீண்ட நாட்கள் அண்ணா ஆகாரம் இல்லை எனக்கு உயிர் போகல ஆனால் எத்தனை வேதனையை நான் அனுபவித்திருப்பேன் இப்படிப்பட்ட வேதனை அனுபவிப்பதற்கு நான் செய்த பாவம் என்ன அதை இந்த தயவு கூர்ந்து எனக்கு சொல்லுங்கள் தர்மதேவை தாயேன்னு கேட்கிறா அப்படி பாண்டவயர்ஸ் முனிவர் இவரோட தம வலிமை தர்ம சாபம் எந்த அளவிற்கு பலிக்கும் என்பதும் தெரியும் அதனால கொஞ்சம் பயந்துகிட்டு அப்படியே கொஞ்சம் பணி போட சுவாமி நீங்க வண்டுகளையும் பறவைகளையும் இம்சை செய்திருக்கிறீர்கள் அதற்காகத்தான் உங்களுக்கு இந்த தண்டனை என்று தர்ம தேவதை சொல்லுகிறாள் இவர் ஆச்சரியமாயிடுறார் அதிசயமாயி ஒரு வியப்பு இவர் அப்படியே ஒரு வியந்து போய் நானா நான் எப்பொழுது தாயே இந்த மாதிரி தப்பு செஞ்சேன் இந்த பாவத்தை நான் எப்ப செஞ்சேன்னு கேட்கிறார் அப்போ தௌரப தேவதி சொன்னால் நீங்கள் சிறு பையனாக இருக்கிற போது இந்த தவறை நீங்கள் செய்தீர்கள் அதாவது தானமாகட்டும் பாவமாகட்டும் எதுவாக இருந்தாலும் அதிகப்படியாக பலனை தரும் தானத்திற்கு அதிக புண்ணியமும் பாவத்திற்கு அதிக தண்டனையும் தெரியும் அது குறைவாக இருந்தால் தெரியும் குறைந்த தானத்திற்கும் நிறைந்த பலன் கிடைக்கும் குறைந்த பாவத்திற்கும் நிறைந்த தண்டனை கிடைக்கும் அல்லவா அது உங்களுக்கே தெரியும் அல்லவா என்று தர்ம தேவதை இடத்திலே சொல்லுகிறார் பாண்டவையர் கட்டுமையான கோபத்தில் போகிறார் உச்ச கோபத்தில் உச்சத்து கொந்தளிக்கிறார் அப்படியே நெருப்பு ஜுவாலையாக அவருடைய முகம் செக் மாறுகிறது அப்படியே அவருடைய அந்த உடலை பார்த்தால் ஒரு பெரிய நெருப்பு ஜுவாலை அப்படியே தக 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 அப்படி எறி அப்படி மாதிரி அப்படியே அவருடைய அந்த பாகவான் அந்த முனிவர் அப்படி தகிக்கிறார் நெருப்பாக அறியாத பருவம் புரியாத பருவம் நாம் இன்னது செய்கிறேன் என்று தெரியாத வயது பாவம் எது புண்ணியவது என்று ஆராய்ந்து பகுத்து பார்க்க புரியாத வயதிலே செய்த தவறுக்கு நீ தந்த தண்டனை மிகப்பெரிய தண்டனை இது தவறு இந்த தண்டனை உலகத்தை அறிந்த வயதில் செய்கிற கொடிய பாவத்திற்கு தரக்கூடிய தண்டனையை நீ எனக்கு தந்திருக்கிறாய் தெரியாத அறியாத இன்னது செய்கிறோம் என்று புரியாத வயதிலே செய்ய செய்த அந்த நிகழ்வுகளுக்கு நீ தந்தது கொடூரமான பாவம் செய்கிறவர்களுக்கு செய்யக்கூடியவர்களுக்கு தரக்கூடிய தண்டனையை உலக அனுபவம் வாய்ந்து உலகம் தெரிந்தவர்களுக்கு தருகிற தண்டனையை தந்திருக்கிறாய் அதனால் நீ தந்த தண்டனை தவறு அதற்கு உண்டான தண்டனை நீ அனுபவித்தாக வேண்டும் உனக்கு நான் சாபம் தருகிறேன் நீ பூலோகத்தில் தர்ம தேவதையே நீ பூலோகத்தில் மனுஷனாக பிறப்பாய் என்று சாபம் வந்து விடுகிறார் உடனடியாக சாபம் பலிக்கிறது அப்படி உடனடியாக அந்த சாபம் படித்து மகாபாரதத்தில் விசித்திர வீரியனுடைய மனைவி அம்பாலிகையனுடைய வேலைக்காரியின் வயிற்றிலே விதரனாக அவதரிக்கிறாள் தர்ம தேவதை சரியா புரியல்படி சொன்னா விசித்தர வீரனுடைய வெப்பாட்டி விசு விதரனா பிறக்கிறார் தர்ம விதரன் அந்த விதரன் பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் சித்தப்பா என்று சொல்லி இது போன்ற அந்த அந்த விதுரன் வந்து அந்த மகாபாரத கதை தெரியும் தெரியாதவர்கள் படித்து பாருங்கள் தர்மத்தோடும் நீதியோடும் நெறியோடும் நேர்மையோடும் அறத்தோடும் வாழ்ந்தவன் மகாபாரதத்தில் விதுரன் என்று சொல்லி ஆனா எனக்கு இந்த இடத்துல ஒரு கேள்வி எறும் மனிதர்கள் செய்கிற பாவங்களுக்கு தவறுகளுக்கு தண்டனை தரக்கூடிய தர்ம தேவதை தவறான தண்டனை தருவாடா என்கிற கேள்வி இதை படிக்கிற போதெல்லாம் எனக்குள்ளே எழும் என்று உங்களிடத்திலே என்னுடைய இந்த உணர்வுகளை பகிர்ந்து கொண்டு மகாபாரதமானாலும் சரி ராமாயணமானாலும் சரி அந்த இருவரும் புராண கதைகளுக்கும் மிக பிரம்மாண்டமான அந்த ரெண்டு பெரும் புராண கதைகளுக்கும் இது போன்ற சிறு சிறு கதைகள் ஏராளமாக இருக்கின்றன அந்த கதைகளை எல்லாம் உங்களோடு தொடர்ந்து பகிர்ந்து கொள்வேன் என்று அன்புடன் உங்களிடத்திலே சொல்லிக்கொண்டு எப்பொழுதும் போல் மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் பெல் பட்டனை அழுத்துங்கள் என்று உங்களிடத்திலே வணக்கத்துடன் சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன் வணக்கம் நன்றி